வணக்கம் டீச்சர்ஸ், எங்களுடைய இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் sri sais bright academy யின் சார்பாக. உங்களுடைய ஆதரவிற்கு மிக்க நன்றி, நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடிங்க லைக்ஸ் கொடுங்க டீச்சர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க, அவர்களுக்கும் பயனுள்ள பதிவாக அமையட்டும். மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறோம், உங்களுடைய வெற்றி பயணத்திற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். வாங்க பாடத்திற்கு போகலாம். நம்ம தமிழ் தகுதி தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, புதிய பாடத்திட்டத்தின்படி நிறைய பாடங்கள் வைத்திருக்கிறார்களா? ஒன்று, இப்போ வைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின்படி வைக்கக்கூடிய அந்த கவிதை, கட்டுரை, துணைப்பாட கட்டுரை இதெல்லாமே கடினமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. கடினமெல்லாம் இல்லைங்க, நிறையவெல்லாம் மாற்றம் பெறவில்லை. அழகு இயல் ஒன்பது வரைக்கும் இருந்த இயலை இரண்டு குறைச்சிருக்காங்க. கடைசியில் இருக்கக்கூடிய இயல் இரண்டு இரண்டு இயல்களை குறைச்சிருக்காங்க. அதில் எட்டாவது இயலில் இருக்கக்கூடிய இங்கே பாருங்கள், காலக்கணிதம் அப்படிங்கிற கவிஞர் கண்ணதாசனினுடைய காலக்கணிதம்ங்கிற கவிதையை தான் கொண்டு வந்து இயல் ஒன்றில் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து அன்ன பா பாவாணர் பார்வையில் தமிழ் சொல்வளம், அது ஓல்டு சிலபஸ் தான். அன்னை மொழி அது இருக்கக்கூடிய பகுதி தான். புயலிலே ஒரு தோணி இருக்கக்கூடிய பகுதி தான். சொல்லும் இருக்கக்கூடிய பகுதி தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இயலில் தான் வந்து மாற்றம் பெற்ற பாடப்பகுதி பாருங்கள். மேகம் பிரம்மம் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டும் பரிபாடல் முல்லைப்பாட்டு இருந்ததுங்க, அதற்கு பதிலாக பரிபாடல் கொடுத்துருக்காங்க. இது இருந்தது தான், ஓல்டு சிலபஸ் தான், பயப்படவே வேண்டாம், படிங்க. பத்தாம் வகுப்பு தரத்தில் படித்தாலே போதும். நிறைய ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய பகுதி அதுதான். இப்போ மேகம் அப்படிங்கிறது வந்து மிக எளிமையான கவிதையை தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாகூர் ரூமி எழுதுனதுங்க, மிகச்சிறந்த கவிஞர். அவருடைய இயற்பெயர் முகமது ரஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் வாழ்ந்த தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த மிகச்சிறந்த கவிஞர். தன்னுடைய படைப்பாற்றல் திறனால் நிறைய கருத்துக்களையும் இயற்கை சார்ந்த இயற்கை சார்ந்த கருத்துக்களையும் இயற்கையின் தன்மையை போற்றி பாதுகாக்க வேண்டும், போற்ற வேண்டும், இயற்கையை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கவிதைகளில் இருக்கக்கூடிய கான்செப்ட். சரிங்களா, கருத்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மம். பிரம்மம் வந்து மிகச்சிறந்த நாவலாசிரியரினுடைய படைப்பு, துணைப்பாட கட்டுரையாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பிரபஞ்சன். அப்போ பிரம்மம் எழுதிய கதையாசிரியர் யாருன்னா பிரபஞ்சன். அப்போ பிரபஞ்சன், அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகம், நாகூர் ரூமி, இதெல்லாம் கதை கவிதை ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. துணைப்பாட கட்டுரை ஆசிரியரை நாவலாசிரியர் யார், பிரம்மம் நாவலாசிரியர் யாருன்னு கேட்பாங்க. பிரபஞ்சன் அவருடைய சிறப்பு, அதாவது மே ஆசிரியர் குறிப்பில் கொடுத்துருப்பாங்க. நுழையும் முன் அப்படிங்கிற பாடப்பகுதிக்கு முன்னாடி நுழையும் முன் ஒரு அப்படிங்கிற ஒரு பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் படிச்சேதாகணும். பெட்டி செய்திகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுதாங்க ஆகணும். நாகூர் ரூமி எழுதிய மிகச்சிறந்த ஒரு படைப்பு நாவலுங்க கப்பலுக்கு போன மச்சான், ரொம்ப அருமையான படைப்பு. இது பிஜி டிஆர்பிக்கே கொஷின் கேட்டுட்டாங்க. இதுதாங்க மிக சிம்பிளான பாடப்பகுதி தாங்க, பயப்பட வேண்டாம், நல்லா படிக்கலாம், தெளிவாக படிக்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம தெளிவான விளக்கங்களை நம்ம கொடுக்கலாம், கொஷினாகவே கொடுக்கலாங்க. அதிகமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க டீச்சர்ஸ், நம்ம கேட்ட டீச்சர்ஸுகளுக்காக இந்த பதிவு, சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே பாருங்கள், அடுத்து முதல் பாடம் துணைப்பாட கட்டுரையில் பாவாணர் பார்வையில் தமிழ் சொல்வளம். இங்கே பாருங்கள், ஒரு பெட்டி செய்தி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, அது மறைஞ்சிருச்சு ஸ்க்ரீன்ஷாட் போடும் பொழுது. நாடும் மொழியும் நமதிருக்கண்கள் அப்படின்னு சொன்னவர் பாரதியார். இந்த மாதிரி மேற்கோள் பாடல் வரிகள் எல்லாமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் சொன்ன மிகச்சிறந்த தமிழ் சொல்வளம், நாட்டு வளம் தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காருங்க. தேவநேய பாவாணர் மிகச்சிறந்த கவிஞர், தமிழ் கவிஞர். இவர் வந்து பேரறிஞர், தமிழறிஞர். முதன் முதலில் மாந்தன் குமரி கண்டத்தில் தோன்றினான். முதன் முதலில் தோன்றிய இடம் மாந்தன் லெமூரியா கண்டம், மறைந்து போன லெமூரியா கண்டத்தில் தான் தோன்றினான் அப்படிங்கிறத கருத்தை உலகிற்கே பறைசாற்றி சொன்னவர். அப்போ முதன் முதலில் இந்த உலகத்தில் தோற்றம் பெற்ற இனம் தமிழினம், முதன் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி அப்படின்னு அறுதியிட்டு இறுதியாக கூறியவர் தான் நம்மளுடைய தேவநேய பாவாணர். அவருடைய பாடத்தை வச்சுருக்காங்க அப்படிங்கும் பொழுது இரண்டு கேள்விகளாவது கேட்பாங்க. என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, தாவர வகைகளுக்கான அந்த கிளை வகை, தண்டு வகை, இந்த பாருங்க பயிர்களின் அடிப்பகுதி. இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பயிர்களின் அடிப்பகுதி, மரங்களின் அடிப்பகுதிக்கான பெயர்கள், புதிய சொல்லாக்கத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு. கிளை பகுதிக்கு இலை, காய், கனி, தோல், மணி, இளம் பயிர், இதற்களுக்கெல்லாம் வந்து பெயர்களை புதிதாக சொல்லாக்கம் பண்ணியிருக்காருங்க. அதை தான் நம்ம படிக்க போகிறோம். இங்கே பாருங்க, கிளை பெயர் வகை, இதில் தான் கொஷின் கேட்பாங்க. பாருங்க, கிளை பெயர் வகை, அடிமரத்திலிருந்து, இந்த அடிமரத்திலிருந்து பிரியக்கூடிய கிளை பெயர் வகை கவைன்னு சொல்லுவாங்க. கவையிலிருந்து பிரிவது கொம்பு, கொம்பிலிருந்து பிரிவது கிளை, கிளையிலிருந்து பிரிவது சினை, சினையிலிருந்து பிரிவது போத்து, போத்திலிருந்து பிரிவது குச்சி, குச்சியிலிருந்து பிரிவது இனுக்கு. அப்போ வரிசைப்படுத்துகன்னு கேட்பாங்க. இப்போ எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, கிளை வகைகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கவை, கொம்பு, கிளை, சினை இதெல்லாமே கேட்பாங்க. மாற்றி மாற்றி கூட கேட்கலாம். பொருந்தாததை தேறுக அப்படின்னு கூட கேட்கலாம். இப்போ பொருந்தாதவற்றை தேறுக அப்படின்னா குரூப் ஃபோர்த்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ கிளை, சினை, போத்துன்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து மலர்னு கொடுப்பாங்க. சரிங்களா? அது பொருந்தாதது. இந்த மாதிரி கேள்விகள் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக நம்ம தேர்வில் வெற்றி பெறலாம். இங்கே பாருங்கள், கரும்போட அடிவகையை வந்து களின்னு சொல்லுவோம், மூங்கிலுக்கு களைன்னு சொல்லுவோம், புளி, வேப்ப மரம், புளிய மரத்துக்கெல்லாம் வந்து அடிப்பகுதி, அது அடிப்பகுதியே தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகுக்கு வந்து அதனுடைய அடிப்பகுதியை தாள்னு சொல்லுவோம், தண்டுன்னு சொல்லுவோம், கீரை வாழைக்கு தண்டுன்னு சொல்லுவோம், நெட்டி மிளகாய் செடிக்கு தோல் கோல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா?
இதை தெளிவாக படிச்சிங்கனால் போதும். இங்கே ஒரு பெட்டி செய்தி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவாக. மலேசியா மாநாட்டுக்குரிய முதல் மொழி தமிழ் மொழி, மறந்துடாதீங்க. இப்போ கொஷின் எப்படி கேட்பாங்க? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. எந்த மொழிக்காக அப்படின்னா தமிழ் மொழிக்காக. இந்த மாதிரி புரிதல் உணர்வோடு கதை மாதிரி படிச்சிங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு புரியுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், தானிய வகைகளுக்கு கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு பாருங்கள். நெல் நெல் புல், கம்பு முதலிய தானியங்களை கூலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. மணி வகைகள் அவரை உளுந்துக்கு பயிருன்னு சொல்லுவோம், வேர்க்கடலைக்கு வந்து கடலைன்னு சொல்லுவோம், கத்திரி மிளகாய்க்கு விதைன்னு சொல்லுவோம், புளி காஞ்சிரைக்கு வந்து தாள்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், சோளம் கும் கரும்புக்கு தோகைன்னு சொல்லுவோம், தென்னை பனைக்கு ஓலைன்னு சொல்லுவோம், அவரை கொத்துன்னு சொல்லுவோம். இதெல்லாம் தெளிவாக குலை பெயர் வகைகள், மணி பெயர் வகைகள், கிளை பெயர் வகைகள் இதெல்லாம் படிச்சுக்கிட்டிங்கனாலே தெளிவாக தேர்வில் வெற்றி பெறலாம். நிறைய லென்த்தாக போகும் வீடியோ. அடுத்த பதிவில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினோடு நம்ம போடலாம். தெளிவாக ஒரு புரிதல் உணர்வோடு நம்ம இலக்கண வினாக்களும் நம்ம கொடுக்கலாங்க. பயப்படாமல் தேர்வு எழுதுங்கள் ஆசிரியர் பெருமக்களே. ஏன்னா துறை சார்ந்த, அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜியெல்லாம் வந்து தமிழை அளவாக நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. இங்கிலீஷ்லேயே படிக்கிறதுனால இந்த தமிழ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு நேரம் போதாது இல்லையா? இப்போ இந்த பதிவுகளை பார்த்தாவே ஓரளவுக்கு உங்களுக்கு புரிதல் உணர்வோடு தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோங்க. மறுபடியும் சொல்கிறோம், மீண்டும் சொல்கிறோம், லைக்ஸ் கொடுங்க டீச்சர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த தேர்வு நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். தமிழ் தகுதி தேர்வுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் தேர்வில் சேர்பவர்கள் சேர்ந்து பயன்பெறலாம். கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோங்க, கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பதிவுகளை, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸாக கொடுங்க டீச்சர்ஸ். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.